உன் கடவுளை சந்திக்க தயாராயிரு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உன் கடவுளை சந்திக்க தயாராயிரு. மேகங்கள் மீது மாட்சிமையோடு, மகிமையோடு, வல்லமையோடு, ஆரவாரத்தோடு, எக்கால தொனியோடு வரவிருக்கிற மணமகனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கக்கூடிய மணமகளாய் நீங்கள் நானும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களை நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம், லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 36 வாசிக்கிறோம். அங்கே மணமகன் முன்னிலையில் வலிமை உள்ளவர்களாய் இருக்கும்படி, வருகிற தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படி எப்பொழுதும் ஜெபத்தில் விழிப்பாயிருங்கள். ஜெபத்தில் விழிப்பாய் இருக்கக்கூடியவர்கள் மணமகளாய் இருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 42 வாசிப்பது போல விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய ஆன்மீக வாழ்க்கையிலே யாதொரு பாவமும் குற்றங்களும் குறைகளும் பிழைகளும் வராதபடி விழித்துக் கொண்டிருப்பவர்கள், விழிப்பாயிருப்பவர்கள் மணமகளாய் இருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 44 வாசிக்கிறோம். ஆயத்தமாயிருங்கள், நீங்கள் நினையாத நேரத்தில் மணமகன் வருவார் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதை இங்கே அறிவுறுத்துவதை நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்வு, கடவுளை சந்திக்கின்ற நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையிலே நீங்கள் நானும் தூய்மையாய், பரிசுத்தமாய், விசுவாசமாய் அவருடைய வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 8 வாசிக்கிறோம். இதயத்தில் உள்ளத்தில் பரிசுத்தம் உள்ளவர்கள், தூய்மை உள்ளவர்கள் இறைவனை காண்பார்கள். ஆகவே பரிசுத்தமும் உண்மையும் பக்தியும் நீதியும் விழிப்பும் ஆயத்தமாய் இருந்து வருகிற இறைவனை எதிர்கொண்டு போகிற மணவாட்டி கூட்டமாய் நாம் மாறி அவருடைய வருகைக்காய் காத்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.